பட்டியல் வெளியேற்றத்திற்காகவும் பட்டியல் பாதுகாப்பிற்காகவும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தி செலவு செய்து வருகின்ற கட்சி அமைப்புகள் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் இளைஞர்களின் படிப்பிற்காகவும் பொருளாதாரத்திற்காகவும் சுயதொழில் செய்வதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூக கட்சி அமைப்புகள் அச்சமூக மக்களுக்கு உதவி செய்யாதது ஏன் என்று மனித உரிமை ஆர்வலர் வி பி சிங் தேவேந்திரகுல வேளாளர் சமூக கட்சி அமைப்புகள் மீது கேள்வி எழுப்பியுள்ளார்.
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், மாநாடு, பட்டியலில் இருக்கணும் அப்படின்னு பட்டியல் பாதுகாப்பிற்காக மாநாடு, போராட்டம், ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து இரு தரப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டியல் வெளியேற்றம், பட்டியல் பாதுகாப்பு அப்படின்னு இலக்கு என்ன? ரெண்டு பேருக்குமே இலக்கு என்ன? அந்த சமூகம் முன்னேற வேண்டும், அந்த சமூகம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், இந்த சமூகத்தில் இந்த சமுதாயம் சமூக அந்தஸ்துடன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இருதரப்பும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவ்வளோ நீங்கள் பாதுகாப்புக்கும் பட்டியல் வெளியேற்றத்திற்கும் இவ்வளோ செலவு பண்ணுறவங்க மக்களின் முன்னேற்றத்திற்காக அவன் தொழில் தொடங்குவதற்கோ, இல்லை அவன் தொழில் செய்வதற்கோ, இல்லை அவன் மேல் படிப்பு படிப்பதற்கோ, இல்லை அவன் காலேஜுக்கு படிக்கிறதுக்கோ, இல்லை சம்திங் ஏதோ ஒன்று அவங்களுக்கு நீங்கள் அந்த செலவு பண்ணுறத அதுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு தானாக முன்னேற போகிறாங்க. பட்டியல் வெளியேற்றம் அடைகிறோம் இல்லை பட்டியலில் இருக்கிறோங்கிறத தாண்டி நம்மகிட்ட பொருளாதாரம் இருந்தால் கண்டிப்பாக இந்த சமூகம் நம்மளை மதிக்க போகுது. சமூக அந்தஸ்து என்பது நமது நிலத்தையும் நமது பொருளாதாரத்தை வைத்து தான் நம்மளை மதிப்பிடுறான். நம்ம பட்டியலில் இருக்கிறோமா வெளியே போகிறோமாங்கிறது ரெண்டாவது. மஸ்ட்டு நம்மளை இந்த சமூகம் மதிக்க வேண்டும்னா பணம் இருக்கணும். பணம் இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி தொழில் இருக்கணும். தொழில் இல்லை அப்படின்னா நம்மளை எந்த சமூகமும் எந்த எந்த சமுதாயமும் எப்பவும் மதிக்கப் போவதில்லை.